அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இப்பெல்லாம் தோத்தவன் தான் வெற்றி பெற்றவன். அந்த ரூல்ஸ் பழைய ரூல்ஸ் எல்லாம் மாறி ரொம்ப நாள் ஆகுது. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காதலிலே தோல்வியுற்றவன் தான் வென்றவன். திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. எலெக்ஷன்ல தோத்தவன் தான் ஜெயித்தவன். அதே மாதிரி தான் போர்லையும். எவன் தோக்குறானோ போர்ல அவன் தான் ஜெயிச்சவன். அப்படித்தான் இப்ப சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. சீஸ் ஃபயருக்கு இஸ்ரேலை சம்மதிக்க வச்சாலே அது ஹிஸ்புல்லாவுக்கு கிடைத்த வெற்றி தான். நாங்க 4000 பேர் செத்து லட்சக்கணக்கான பேர் அகதிகளாக்கி நாட்டை விட்டு ஓட வச்சு பல்லாயிரம் அப்பார்ட்மெண்ட் கட்டடங்களை தரமட்டமாக்கி இந்த போர் நிக்காதா என்று மக்கள் ஏங்கி தவித்து கொண்டு இருக்கும்போது டக்குன்னு இஸ்ரேலை போர் நிறுத்தத்துக்கு சம்மதிக்க வச்சுட்டோம் பாத்தீங்களா? அது எங்களுடைய பெரும் சாதனை இல்லையா? அது எங்களுக்கு கிடைத்த வெற்றி இல்லையா? இல்லைன்னா பெய்ரூட் இன்னொரு காசாவா மாறி இருக்கும். அதை வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தி இருக்கோமா இல்லையா? ஒரே பகுதியில 2 காசா இருந்தா மக்களே குழம்பி போயிடுவாங்க. ஒரே உரைக்குள்ள 2 கத்திய வைக்க முடியுமா? இஸ்ரேலை ஏமாத்தி ட்ரூஸுக்கு சம்மதிக்க வச்சோம் பாத்தீங்களா? அங்க நிக்கிறோம் நாங்க. ஹிட்லரையே பார்த்து நடுங்காத இஸ்ரேலியர்களை நாங்க நடுங்க வச்சுட்டோம்ல. ட்ரூஸ் வந்துட்டாலும் எங்க கை எப்பவும் துப்பாக்கி ட்ரிகர் மேலதான் இருக்கும். போர் நிறுத்தம் வந்துட்டுன்னு கலப்பைய கையில பிடிச்சுக்கிட்டு போக முடியுமா? எங்க பாய்கள் பாய போட்டு படுத்து தூங்கியே எத்தனை நாளாச்சு தெரியுமா? சரியா தூக்கம் இல்லாததுனாலதான் தூக்க கலக்கத்துல நாங்க விடுகிற ஏவுகணை எல்லாம் குறி தப்பி போகுது. அத மக்கள் கிட்ட விளக்க வேண்டியது எங்க கடமை இல்லையா? லெபனீஸ் மக்கள் போர் நிறுத்தத்தையே ஒரு வெற்றி விழாவாக கொண்டாடுறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா? எங்களுக்கு இந்த மாதிரி கூமுட்டைகள் தான் வேணும். இப்படி பயந்து சாகிறவன் இருக்கிற இடத்துல தான் நாம கோலோச்ச முடியும். நாங்க என்ன பண்ணினாலும் தமிழ்நாடு மாதிரி எங்களையே ஆதரிப்பானுங்க. மதரசாவில திராவிட கல்வியை கத்துக் கொடுப்பது அதனால தான். 14 மாசமா படாத பாடுபட்டுட்டோம். அதை வெளியே சொல்ல முடியுமா? இஸ்ரேல் படிப்படியா ப்ளூ லைனை கிராஸ் பண்ணுனதும் அதை நாங்க பச்சை லைனா மாத்திடுவோம். லெபனீஸ் இராணுவத்துல பூராவும் நம்ம பயலுக தானே வேலை பார்க்கறானுங்க. அப்புறம் லெபனானே நம்ம கைக்குள்ள வந்த மாதிரி தான். அன்வுரால எப்படி நம்ம கமாசுகள் உள்ள புகுந்து நுழைஞ்சு வேலை பார்த்தானோ அதே மாதிரி தான் இங்கேயும். அல் ஜசீரா டிவியில பூரா நம்ம பயிலுக தான் நியூஸ் போடுறான்.
நம்மள மீறி உண்மையான நியூஸை போட்டுருவானா? லெபனான் மக்களையே ஏமாத்த தெரிஞ்சவங்களுக்கு இந்த உலகத்தையா ஏமாத்த தெரியாது? இதுக்கிடையில போர் நின்று விட்டது என்று சாடி விழுந்து அவசரப்பட்டு யாரும் உங்க வீடுகளுக்கு ஓடி வர வேண்டாம். ஹிஸ்புல்லா போர் நிறுத்தத்தை மீறினா உடனே நாங்க பயங்கர தாக்குதலை ஆரம்பிப்போம். எனவே நாங்கள் சொன்ன பிறகு வந்தால் போதும் என்று லெபனீஸ் மக்களை இந்த இஸ்ரேல் குழப்பிக் கொண்டிருக்கிறது. அவனுங்க வந்தாத்தானே எங்களை ஷீல்டா வச்சு பாதுகாப்பானுங்க. அதை தடுக்கிறான் இந்த இஸ்ரேல். என்ன ஒரு கெட்ட எண்ணம். போர் நடக்கும் போதே ஷின்பத்து எங்க மிசைல் தொழிற்சாலை இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சு சொல்லிட்டான். 26ஆம் தேதியே வந்து தாக்குதலை நடத்தி அழிச்சுக்கிட்டு போய் போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறான் இந்த திருட்டு பையன். அந்த தாக்குதல்ல 42 பொதுமக்கள் இந்த ஹிஸ்புல்லாக்கள் செத்து போயிருக்காங்க. மிட் நைட்ல வந்து தாக்கி போட்டு விட்டு காலையில 4 மணிக்கு வந்து நல்ல பிள்ளையாட்டம் போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறான் இந்த படுக்காளி பையன். எங்களை வேணும்னே தாக்கி விட்டு நாங்க தான் முதல்ல தாக்கணும்னு ஹிஸ்புல்லா போர் ஒப்பந்தத்தையே மீறிட்டான் அப்படின்னு கூட சொல்லுவான். எங்களை அட்டர் காப்பி அடிச்சு இஸ்ரேல் இப்ப ரொம்பத்தான் பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறான். உலக கிரிமினல் கோர்ட்டே நெத்தன்யாகுவும் யோவ் கேலண்டும் கிரிமினல் குற்றவாளிகள் என்று சொல்லியிருக்கே. நாங்க போட்டு கொடுத்தா அவங்க அப்படி சொன்னாங்க. உக்ரைனின் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியையும் ரஷ்யாவின் விளாடிமிர் புட்டினையும் இந்த மாதிரி கிரிமினல் குற்றவாளிகள் என்று ஐசிசி சொன்னார்களா? இல்லையே. அவங்க எல்லாம் மனிதாபிமானத்தோட இறக்கப்பட்டு மக்களை தாக்குகிற சன்மார்க்கவாதிகள். அதனால தான் அவங்களையெல்லாம் போர்க்குற்றவாளிகளா அறிவிக்கவே இல்லை. அவங்க எல்லாம் குற்றவாளிகளே அல்ல, உறுதியான டிஸ்டம்பர் பெயிண்ட் வாளிகள். ட்ரூஸுக்கு ஒத்துக்கொண்டு இராணுவ பீரங்கி வண்டிகள் திரும்பி செல்வதை ஹிஸ்புல்லாவை பார்த்து பயந்து ஓடுவது போலவும் அதை தங்களது வெற்றி என்று வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுடுவதும் என்ன மாதிரியான வீரம் என்று நமக்கு தெரியவில்லை. அது என்ன மாதிரியான வெற்றி என்றும் தெரியவில்லை. வெற்றி வெற்றின்னு கத்துறானுங்க. ஏதோ இஸ்ரேல் நாட்டையே பிடித்து விட்ட மாதிரி எல்லாம் கொக்கரிக்கிறானுங்க. இதுல இருந்தே இவனுங்க மூல வளர்ச்சி நமக்கு தெரிகிறது. 40 மணி நேரம் போர் நிறுத்தத்துக்கு பிறகு நேற்று இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்களை தாக்கி இருக்கிறது. இவனுங்க பிராமிஸ் எல்லாம் இப்படித்தான் இருக்கும். பிணைய கைதிகள் ரிட்டர்ன் ஆகும் வர இஸ்ரேல் பொறுமை காக்கும். லெபனான் இராணுவத்துக்குள் ஷின்பத்து ஊடுருவி விட்டதாக இப்பவே ஹிஸ்புல்லா கதற ஆரம்பித்து விட்டது. இல்லாத பாலஸ்தீன நாட்டுக்கு அடுத்த ஜனாதிபதியாக முகமது அடாவடி அப்பாஸ் அறிவிக்கப்பட்டுள்ளார். இல்லாத பாலஸ்தீனத்துக்குள் நீங்க ஒரு ஐநா சபையே வேண்டுமானாலும் தொடங்கி கொள்ளுங்கள், நாங்க அதை பத்தி கவலையே பட மாட்டோம்.
அப்படின்னு இஸ்ரேல் சொல்லுது. யாசர் அராஃபத்துக்கு நேர்ந்த கதிதான் இவருக்கும் ஏற்படும் என்பது அனைவருக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். அப்பாஸ் இருந்த பதவியில இப்போ ராவி பட்டுக் என்பவர் இடைக்கால பாலஸ்தீன அத்தாரிட்டி தலைவராக அறிவிக்கப்பட்டுள்ளார். 2006க்கு பிறகு பாலஸ்தீனத்தில் எந்த தேர்தலும் இதுவரை நடைபெறவே இல்லையே. ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு தேர்தல் அவசியம் இல்லையே. இனி அங்கு தேர்தல் நடைபெறுமா என்றும் தெரியாது. இஸ்லாமி ஹிஜாசி என்ற ஒரு பாலஸ்தீன பெண் குவைத் நாட்டின் பண உதவியோடு கான் யூனிஸ் ஹாஸ்பிட்டலில் மனிதாபிமான உதவிகளை செய்து கொண்டு வந்தார். குவைத்தும் மனிதநேய நண்பர்களும் அவளுக்கு பண உதவி செய்து வந்தனர். அவளிடம் அதிகமாக பணம் இருப்பதை அறிந்த ஹமாசுகள் அவளை சுற்றி வளைத்து பணத்தை கேட்டனர். அவள், இது அவதிப்படும் பாலஸ்தீன மக்களுக்கான அந்த பணத்தை நான் உங்களுக்கு தர முடியாது என்று தீர்க்கமாக தர மறுத்து இருக்கிறாள். நீங்கள் அரசாங்கம் நடத்தி மக்களுக்கு எந்த உதவியும் இதுவரை செய்ததில்லை, செய்வதில்லை. நாங்களாவது செய்கிறோம். குவைத் அரசாங்கம் தந்த பணத்தை உங்களிடம் தர முடியாது என்று தீர்மானமாக மறுத்து வாக்குவாதம் பண்ணி இருக்கிறாள். கருணைக்கு பெயர் போன அந்த கருணைக்கிழங்குகள் சுற்றி நின்று அவளது மார்பிலே குண்டு மழையை பொழிந்தார்கள். 99 குண்டுகள் அவள் உடம்பை துளைத்தன. இந்த செய்தி இப்பதான் வெளிவந்து இருக்கிறது. காசா மக்களின் சாவு எண்ணிக்கை இப்படித்தான் ஏறுகிறது. பழியை போடத்தான் இஸ்ரேல் ராணுவம் இருக்கிறதே. அவளுக்கு ஆதரவாக பேசியவர்களும் பரலோகம் போனார்கள். எனக்கு என்னமோ இந்த போர் நிறுத்தம் தோல்வி அடையும் என்றுதான் தோன்றுகிறது. அப்படி நடந்தால் அதுதான் நல்லது. இவர்களை முழுமையாக அழிக்கும் வரை இஸ்ரேலியனுக்கு நிம்மதி என்பதே இல்லை. இந்த ஒழுக்கங்கெட்ட சீலர்கள் எப்படியும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை உடைத்து விடுவார்கள். ப்ளூ லைன் ரெட் லைனாக மாறும். லிட்டானி ஆத்தங்கரையில் பல திவசங்கள் நடக்கும். கடவுளின் கட்சி என்று அழைக்கப்படும் ஹிஸ்புல்லா பல நல்ல காரியங்களை லெபனானிலும் உலக நாடுகளிலும் நடத்தி இருக்கிறது தெரியுமா? பெய்ரூட்டில் இருந்த அமெரிக்க தூதரகத்தை 1971ஆம் வருடம் குண்டு வைத்து தகர்த்து அந்த பில்டிங் லெபனீஸ் கொத்தனார்களால் உறுதியாக கட்டப்பட்டுள்ளதா என்று செக் பண்ணி பார்த்தவர்கள் தான் இந்த ஹிஸ்புல்லா இன்ஜினியர்கள். 1979இல் ஈரானில் இஸ்லாமிக் ரெவல்யூஷன் நடந்து ஆட்சி மாற்றம் வந்த பிறகுதான் இந்த பரிசோதனைகள் எல்லாம் நிறைய நடந்தேறின. லண்டனில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்தில் கார் பாம்பு ஒழுங்கா வெடிக்குதா அப்படின்னு அதை ஓட்டி சென்று மோதி பார்த்தவர்கள் தான் இந்த விஞ்ஞானிகள். போனஸ் ஏர்ஸில் உள்ள கம்யூனிட்டி சென்டரில் வெடி வைத்து அது வெடிப்பதை பார்த்து கைகொட்டி சிரித்தவர்கள் இந்த புண்ணியவான்கள். 2012ஆம் வருடம் பல்கேரியா நாட்டுக்கு டூர் போன இஸ்ரேலிய டூரிஸ்டுகளை அவர்கள் சென்ற டூரிஸ்ட் பஸ்ஸை பாம் வைத்து தகர்த்து மகிழ்ந்தவர்கள் இந்த ஹிஸ்புல்லாக்கள். அல்லாவை மகிழ்விக்க அவர்கள் செய்த கொலைப்பழி ஏற்பாடுதான் இது.
கடவுளின் படையாச்சே, இல்லைன்னா அவன் மதுரை வீரன் மாதிரி மீசையை முறுக்கிக்கிட்டு வந்து நிற்பானே. ஐரோப்பிய கிறிஸ்தவ நாடுகளை இஸ்லாமிய நாடுகளாக மாற்ற இப்படி அவர்கள் அயராது உழைத்தவர்கள் தான் இந்த ஹிஸ்புல்லாக்கள். இந்த கடவுளின் அடிவருடிகள் இஸ்ரேலுடன் இணக்கமாக இருக்கும் இஸ்லாமிய நாடுகளை மறைமுகமாக வேலை செய்து கூலிப்படைகளை ஏவி தாக்குதல் நடத்துபவர்கள் இந்த அடிவருடிகள். எதிரிக்கு நண்பன் எங்களின் எதிரிதான் என்ற உயர்ந்த கொள்கை உடையவர்கள். அல்லாவிடம் அதற்காக பாராட்டு பத்திரங்களை வாங்கி கழுத்தில் தொங்க விட்டவர்கள். இவர்களை முதலில் தொங்கவிட்டால் தான் இந்த உலகம் அமைதி மார்க்கத்தில் பயணிக்கும். சூடானிய கடற்கொள்ளையர்கள், ஏமனிய கடற்கொள்ளையர்களான ஹூத்திஸ்கள், இவர்களை கழனி தண்ணி வைத்து வளர்ப்பவர் கோமனி என்ற மாட்டுக்காரன். அந்த மாட்டுக்காரனுக்கு தண்ணி காட்டுவது இஸ்ரேலிய பண்ணைக்காரன். இது அவனால் மட்டுமே முடியும். ஏனென்றால் கடவுளின் தேசத்தை காக்கும் கூர்க்காவே அவன்தான். சரி மக்களே, நான் மீண்டும் வந்து மீதி கதைகளை சொல்வேன். jai hind.